கதையின் தலைப்பு மலைமகள். எழுத்துக்குரல் ப. பாண்டிசெல்வம். மழை பெய்தது. நான் ஓடி ஒளியவில்லை. அதன் குளுமை சுகம் எனக்கு பிடிக்கும். நீல நிற ஆடையில் முகம் மறைத்தபடி ஒரு பெண் என்னுடன் நடந்து வந்தாள். பெயர் கேட்டேன். மலைமகள் என்றாள். இடி இடித்தது. பயத்தில் என் கரம் பற்றினாள். நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்றாள். மணிரத்னம் படம் அதிகம் பார்ப்பாயா என்றேன். அவரது பட வசனம் போலவே ஏன் எப்படி என்றாள். அவரது பட நாயகிகள் இப்படித்தான் பேசுவார்கள் என்றேன். புன்னகைத்தாள். திருமணத்திற்கு இப்பொழுது என்ன அவசரம் என்றேன். நாளை எனக்கு சுயம்வரம் என்றாள். சுயம்வரத்தில் போட்டி என்ன என்றேன். காதல் கவிதைகள் பாடுவது என்றார். எனக்கு கவிதை பாட வராது என்றேன். பொய் சொல்கிறீர்கள், உங்கள் கவிதைகளை பத்திரிகைகளை நான் படித்திருக்கிறேன் என்றாள். அதெல்லாம் சமூக கவிதைகள், காதல் கவிதைகள் பாட எனக்கு தெரியாது என்றேன். என் தோள் சாய்ந்து அழுதாள். மறுநாள் சுயவர சபையில் அமர்ந்திருந்தேன். எனது இடது பக்கம் இந்திய கவி சக்கரத்தவர் கவி சக்கரவர்த்திகளின் பேரன்களும் வலது பக்கம் உலக கவி சக்கரவர்த்திகளின் பேரன்களும் அமர்ந்திருந்தனர். போட்டி தொடங்கியது. ஒவ்வொருவரும் சிறப்பாக கவிதை படித்தனர். என் முறை வந்தது. வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவாவேன், இலையுதிர் காலம் முழுவதும் மகிழ்ந்து உனக்கு வேராவேன், பூவிலே மெத்தைகள் தைப்பேன், கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன், நீ கட்டும் சேலைக்கு நூலாவேன் என பாடி அமர்ந்தேன். வானவில்லில் அவளும் நானும் தனித்திருக்கையில் நீங்கள் எல்லோரையும் ஏமாற்றி விட்டீர்கள். நீங்கள் பாடியது கவிஞர் வைரமுத்துவின் பாடல் என்றாள். புன்னகைத்தேன். நீங்கள் கள்வர்தான், ஆனால் நல்ல ரசிகன் என்றாள். தன் கரங்களால் என் இருவிழிகளை மூடினாள். இதழினில் இனிக்கிறதே, கொடுத்தது பலரசமாய் என்றேன். கொடுத்ததை திருப்பிக் கொடு, அது என்ன இலவசமாய் என்றாள். நாணப்பட்ட வானவில் முகில் ஆடையை இழுத்து தன் முகத்தை மூடிக்கொண்டது.